சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, இந்த நாளை நிச்சயமாக என்னால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மறக்க முடியாது. ஏன்னா ஒரு பெரிய ஒரு நாளாக வந்து நீங்கள் வந்து மாற்றிருக்கீங்க. ஸோ மிகப்பெரிய அற்புதத்தை சாய்ப்பா வந்து உங்கள் மூலமாக எனக்கு வந்து சாய்ப்பா வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. நேற்று கொடுத்த லைவாக இருக்கட்டும், ஸோ இன்றைக்கி காலையில் இருந்து இப்போ வரைக்கும் ரொம்ப பிஸி ஷெடியூல். என்னோடய பிஸ்னஸையும் பார்த்து இந்த பர்த்டே விஷயத்தையும் ஒவ்வொன்றா கேள்விப்பட்டு, அது மட்டும் இல்லாமல் அன்பேசாயோட உறவுகள், சாய்ப்பாவோட சொந்தம் இன்றைக்கி வந்திருந்தாங்க, ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ ஒரு பெரிய ஷாக்கிங் எனக்கு அவங்கள பார்த்த உடனே. பட் என்ன ஒரு கஷ்டம் அப்படின்னா, எனக்கு ஆல்ரெடி கொடுத்த கமிட்மெண்ட்டை கா பிஸ்னஸ் விஷயமாக அதை வந்து காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை. பட் அதனால் வந்து சரியாக அவங்கள வந்து பார்க்க முடியல. But really sorry. நம்ம வாழ்க்கையில் இன்றைக்கி நடந்த விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் நான் நேற்று சொன்ன மாதிரி இன்றைக்கி நம்ம நான் விஜயலட்சுமி சாய்ராம் சொன்னாங்க, உங்கள் குரு சாயப்பா சாரி ராகவேந்திரா வந்து பார்த்துட்டு வாங்க அப்படின்னு. ஸோ அவங்களுக்காக அந்த ராகவேந்திரா சுவாமியை பார்த்துட்டு அங்கே நம்ம சாமி கும்பிட்டுட்டு அதுக்கு அப்புறமா வந்து சாயப்பாவோட கோயிலுக்கு வந்து அங்கே வந்து நம்ம ஆஃபீஸ் பேருக்கும் நம்ம அன்பே சாய் பேருக்கும் அர்ச்சனை பண்ணி ஒரு ரொம்ப பிஸி ஷெடியூலாகவே இருந்தது. அதுக்கப்புறம் என்னோடய பிஸ்னஸை பார்க்க பாலக்காடு போயிட்டு அதுக்கப்புறம் இது வந்து கரெக்டாக வந்து ரெக்கார்ட் பண்ணும்போது செவன் தேர்ட்டி. ஸோ அதில் தான் வந்து கடகடன்னு பேச வேண்டியதாக இருக்குது. ஒரு ஒரு விஷயமும் சாய்ப்பா வந்து நம்ம அன்பே சாய்க்கு கொடுத்த அற்புதமான படிக்கட்டுகள் தான் இங்கே பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால் நாம் பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரியான வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், வாழ போகிறோம். அதனால் யாரும் எதை பற்றியும் கவலைப்படாமல் சந்தோஷ பயணத்தை நம்ம தொடங்கலாம். ஸோ இது மாதிரி பல விஷயங்களை நம்ம அன்பே சாய் குடும்பத்தில் வந்து பேசியிருக்கோம். ஒரு சாய்ராம் சொன்னாங்க, அண்ணா உங்கள் மாதிரி நான் வாழ்க்கையில் டெவலப் ஆகணும், நான் கஷ்டங்கள் ரொம்ப அதிகமாக பட்டிருக்கேன், உங்களை விட இல்லைன்னாலும் கிட்டத்தட்ட உங்களை மாதிரி தான் அந்த கஷ்டத்தை நான் அனுபவிச்சிருக்கேன். பட் எனக்கு நீங்கள் என்ன விஷயத்த சொல்லுவீங்க அப்படின்னு சொன்னாங்க. இது எல்லாருக்குமே இது பொருந்தும். ஸோ ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவாக முடிவு பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் is நம்பிக்கை, அண்ட் அனதர் வந்து பொறுமை. இந்த ரெண்டு விஷயந்தான் ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் உயரத்தையும் உச்சத்தையும் கொடுக்குது. அந்த உச்சம் அப்படின்றது எப்படி இருக்கணும்னா யாருமே எதிர்பார்க்க முடியாத ஒரு நிலை. அந்த நிலையில் நாம் நிச்சயமாக போவோம். அந்த நம்பிக்கையோட சாயப்பா கிட்ட நீங்கள் நெருங்கணும், அது ஒன்று. ரெண்டாவது, நம்பிக்கையை அதிகரிப்பதற்கு உண்டான வழிகள் என்ன இருக்கோ அதை மட்டும்தான் நீங்கள் யோசிக்கணும், அந்த பிளான் பண்ணணும் அண்ட் செயல்படுத்தணும், அவ்வளோதான். So execution is very important. எல்லாமே எக்ஸிக்யூட் பண்ணணும், செயல்படுத்தணும். செயல் தான் வாழ்க்கையில் கர்மா. அந்த கர்மான்றது நம்ம கர்ம யோகி, கர்ம யோகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். கர்மாவை செயல்கள் மூலமாக தான் கழிக்க முடியும். இதுதான் என்னுடைய தாட். பகவத்கீதையில் ஒரு கிருஷ்ண பரமாத்மா சொல்லக்கூடிய வார்த்தை தான். நம்ம கர்மாவை எப்படி கழிக்கணும்னா நீ செயல் புரியணும். நாம் என்ன பண்ணுறோம், எல்லா விஷயத்தையும் காதில் கேட்டுக்கிறோம், ஆனால் செயல் புரிய மறுக்கிறோம். ஏன்னா இதுக்கு உரிய நேரம் இல்லை அப்படின்னு சொல்லி நாம் நேரத்தை வீணடிக்கிறோம். ஸோ இதுதான் உரிய நேரம் அப்படின்றது உங்களுக்கு கடைசி வரைக்குமே தெரியாமலே போகுது. அதுக்கப்புறம் நாம் என்ன என்ன நினைக்கிறோம், இதை பல மா நாட்களுக்கு முன்னாடியே பண்ணியிருக்கலாம், இல்லை பல மாதத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்கலாம், இல்லை பல வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரியான ஆர்குமெண்ட்டு வந்து அங்கே உங்களுக்குள்ளே அங்கே போயிட்டுருக்குது. ஸோ இதை நாம் சரி பண்ணணும்னா உடனே காரியத்தில் கச்சிதமாக சட்டுன்னு இறங்கிடுங்க. எந்தெந்த விஷயங்களெல்லாம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ உங்கள் மனக்கட்டுப்பாடு இது ரொம்ப முக்கியமான விஷயங்கள். ஸோ இந்த மனக்கட்டுப்பாடுக்கும் மன உறுதிக்கும் தான் அன்பேசாய் குடும்பத்தில் நிறைய பதிவுகளை நம்ம சொல்கிறோம், நிறைய பயிற்சிகளையும் நம்ம கொடுக்குறோம். ஸோ எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது இன்றைக்கி வந்து ரெண்டு சாய்ராம் நம்ம அன்பேசாய் சொந்தத்தில் வந்திருக்கும் போது, ரெண்டு பேரும் வந்திருக்கும் போது அவங்க வந்து அந்த காஃபி குடிக்கிறதா இருக்கட்டும் எல்லாமே எதுவுமே வந்து அவங்க வந்து எடுக்கவே கிடையாது. அதே போல் எனக்கு தயவு செய்து எனக்கு பிடிச்சதை வாங்கிட்டு வந்தாங்க. அது எனக்கு பாருங்கள் எவ்வளோ பெரிய சத்திய சோதனைன்னு. எனக்கு பஞ்சாமிர்தம்னா ரொம்ப பிடிக்கும். பஞ்சாமிர்தம் ஒரு டப்பா இருக்குது, ஆனால் சாப்பிட முடியல. அது வந்து இந்த டுவெண்ட்டி ஃபோர்த்துக்குள்ளே முடிக்கணும்னு சொல்லி அதில் எக்ஸ்பைரி டேட் வேறு வந்து அதில் இருக்குது. ஸோ நைன் டேஸில் முடிக்கணும். ஸோ இது மாதிரியான இதுதான் சத்திய சோதனை அப்படின்றது. அப்போது இந்த மாதிரியான சில விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம கடக்கணும். ஏன்னா இதுதான் வந்து மாயை. அந்த அடிக்கடி நம்ம சொல்லியிருக்கோம், மாயைனா என்ன, அது எப்படி வந்து ஒரு தாக்கத்தை உருவாக்கும், எப்படிப்பட்ட மன உளைச்சலையும் அது கொடுக்கும், நம்ம செய்கிறதெல்லாம் சரின்னு கூட சொல்லும். இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டா தெளிவாக நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துடலாம். அப்போது உங்கள் வாழ்க்கையில் என்ன பண்ணணும்னா செயல் புரியக்கூடிய மனிதர்களாக நீங்கள் முதல்ல இருக்கீங்களான்னு பாருங்கள். என்னென்ன விஷயத்தெல்லாம் இத்தனை நாள் வரைக்கும் நீங்கள் செயல் புரியாமல் வச்சுருந்தீங்க, எதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த அப்புறம் பார்த்துக்கலான்றதை இப்போவே பார்க்கணுன்னு சொல்லி முடிவு பண்ணுங்க. ரைட்? இல்லை இல்லை இதை விட்டுட்டோம் அப்படின்னா மறுபடியும் அது எங்கேயோ போயிடும். ஸோ கிடைக்கும் போதே சட்டுன்னு நம்ம வாழ்க்கையில் அடுத்தடுத்த விஷயத்த படபடபடன்னு பண்ணிடணும். இல்லைன்னா இல்லை, ஏன்னா உங்கள் மனசுக்குள்ளே தோணும். சில விஷ பேருக்கு வந்து எனக்கு அப்பயே தோணுச்சு அப்படின்னா, அப்போவே தோணுச்சுன்னா என்ன பண்ணியிருக்கணும், உடனுக்கு உடன் செயலில் இறங்கியிருக்கணும். ரைட்? ஆனால் செயலில் இறங்கலை. ஏன் இறங்கலை? இதுதான் பிரச்சனை. இந்த ஒரு விஷயந்தான் தோக்குறாங்க.
ஆனால் இந்த ஒரு விஷயத்த பண்ணாதவ வாழ்க்கையில் ஜெயிக்கிறா. ரைட்? அது நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் ஜஸ்ட் நீங்கள் பாருங்கள், உங்கள் இப்போ நான் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், எந்தெந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்க, எந்தெந்த விஷயத்தை இப்போ வரைக்கும் நீங்கள் செய்யலை, இதுக்கு செய்யாததுக்கு உண்டான காரணத்தை என்ன அப்படின்றத கமெண்ட்டில் பண்ணுங்கள். ரொம்ப பர்சனலாக வேண்டாம், சும்மா ஜஸ்ட் லைக் that அப்படி சொல்லுங்கள். எனக்கு பர்சனலாக அனுப்புனா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்போது நீங்கள் எதை செய்யாமல் இருக்கிறீங்களோ அது மூலமாக தான் உங்கள் வாழ்க்கையில் இத்தனை விதமான பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்குது. புரியுதா உங்களுக்கு? இதுதான் வந்து நம்மளோட வாழ்க்கையில் நம்ம கடைப்பிடிக்காத தன்னுன்றது. அப்போ இதுக்கு உண்டான நேரத்தை காலத்தை பார்த்து பார்த்து வெயிட் பண்ணக்கூடாது, உடனுக்கு உடனே செய்யணும். ஸோ நான் அடிக்கடி அப்படியே சொல்ல சொல்கிற வார்த்தை தான், கெட்ட விஷயத்தை பண்ணுறதுக்கு நம்ம நாள் பார்த்து அந்த கெட்ட விஷயத்தை ஆரம்பிக்கிறோமா? இதுக்கு ஆன்சர் பண்ணுறேங்க. இப்போ ஒன்றும் இல்லை, எவனோ ஒருத்தன் நம்மளோட டாப்பாக போகிறான், டாப் லெவலுக்கு போகிறான், நாம் கீழே இருக்கோம், அவன் அண்ணாந்து பார்க்குற அளவில் இருக்கான். ரைட்? அண்ணாந்து பார்க்குற அளவில் இருக்கான், இருக்கட்டும். இப்போது நாம் கீழே இருக்கிறோம் அப்படின்றதுக்காக அவன் மேலே இருக்கிறான் அப்படின்னு நாம் அவன் மேலே இப்போ நம்ம பொறாமப்படுறோன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த பொறாமப்படுறது தப்பான விஷயம் தானே. அப்போது இப்போ நம்ம பொறாமப்படலாமா, இல்லை அதுக்குன்னு ஒரு நேரத்தை வச்சு அதுக்கப்புறமா நம்ம பொறாமப்படலாமா அப்படின்னு நீங்கள் நாள் நேரத்தை குறிச்சிங்களா? அப்போ தப்பு செய்கிறதுக்கோ தப்பான மனசில் எண்ணங்களை வளர்ப்பதற்கோ இல்லை தப்பாக பேசுவதற்கோ நேரத்தையும் காலத்தையும் நீங்கள் இப்போ வரைக்கும் குறிக்கல, இந்த நிமிஷம் வரைக்கும் குறிக்கல. ஆனால் இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு விஷயத்தை குறிக்கிறீங்க, நேரத்தையும் குறிக்கிறீங்க, காலத்தையும் குறிக்கிறீங்க. அப்போ கெட்டது செய்யும்போது நேரத்தை குறிக்காமல் உடனுக்குடன் களத்தில் இறங்குறதால கெட்டது நம்ம வாழ்க்கையில் ஒரு பலமான மூட்டையாக மாறிடுச்சு. ஸோ நல்லதுக்கு நேரத்தையும் காலத்தையும் குறிக்கிறதால அது தள்ளி போகுது, அதனால் பலம் இல்லாமல் போகுது, ஐ மீன் பலகீனத்தில் போகுது. ஸோ இந்த விஷயங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டத்துக்கு துன்பத்திற்கு காரணமாக அமையுது. அப்போ இனிமே நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும்னு நினச்சி அதை செய்யாமல் மூட்டை கட்டி ஸ்லாப் மேலே தூக்கி போட்டிருக்கோமோ அதை எடுத்து தூசி தட்டி இப்போது அதை நம்ம செய்யணுன்ற முயற்சியோட அந்த மூ மூட்டையோட மூட்டையில் இருக்கக்கூடிய அந்த முடிச்சுகளை அவுத்து அதுக்கப்புறமா செயல்பட இப்போவே தொடங்குங்க. இப்போ இந்த நிமிஷம், இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறதுலே இந்த நிமிஷம் இப்போ உங்களுக்கு சட்டுன்னு வரும், இதை நம்ம செய்யாமல் விட்டோம்ல அப்படின்னு. எதுவாக இருக்கட்டும், சாயப்பாக்கு செய்ய வேண்டிய விஷயமா இருக்கட்டும், இல்லை உங்கள் குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய விஷயமா இருக்கட்டும், இல்லை உங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில் செய்யக்கூடிய விஷயமா இருக்கட்டும், எந்த விஷயமா இருந்தாலும் அதை பற்றிக்கல. பட் இது நல்லதுன்னு எனக்கு நான் நினைக்கிறேன், நான் இனி செய்ய போகிறேன், அதனால் நல்ல விஷயங்களை நான் இப்போவே இந்த நிமிஷமே செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் உடனே ஆரம்பிங்க. தயவு செய்து கொஞ்ச நாளைக்கு இந்த டெய்லி ஷீட் இருக்குது பாருங்கள், நான் கேட்குறேன், பதில் சொல்கிறீங்களா? ஹானஸ்டாக சொல்லுங்கள். எத்தனை பேர் கேலண்டரில் எடுத்து நம்ம ராசிக்கு இன்னைக்கு என்ன அப்படின்னு பார்த்துருக்கீங்க? டெய்லி எத்தனை பேர் பார்க்குறீங்க? இல்லை வந்து ரொம்ப அக்கேஷனாக பார்க்குறவங்க இப்போது, இல்லை நான் பார்க்குறதே இல்லைன்னு சொல்கிறவங்களும் எப்படின்னு சொல்லுங்கள். அடுத்தது பேப்பரில், ஏதாவது ஒரு பேப்பரில் ராசி பலன், இது எத்தனை பேர் பார்க்குறீங்க? அடுத்தது டிவியில், அதாவது ராசி பலனை எத்தனை பேர் தினமும் பார்க்குறீங்க? இதை சொல்லுங்கள். ஸோ என்ன ஆகுதுன்னா, நேரத்தை மறுபடியும் மறுபடியும் பார்த்து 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 காலத்தை வீணாக்காதீங்க. கடவுள் ஒருத்தர் இருக்கார், நேரத்தையும் அவர் தான் படைச்சார். ஸோ I மீன் நல்ல நேரத்தையும் அவர் தான் படைச்சார், கெட்ட நேரத்தையும் அவர் தான் படைச்சார். அப்போ கெட்ட நேரத்தில் செய்யக்கூடிய விஷயங்கள் கெட்டதாக போகுதுன்னு நாம் நம்புகிறோம், அப்படிலாம் கிடையாது. கடவுள்னு ஒருத்தர் இருந்தாருன்னா அந்த கெட்ட நேரத்தை கூட நல்ல நேரமாக மாற்றக்கூடிய சக்தி அவர்கிட்ட இருக்குது. ஓகேவா? ஸோ அதனால் ராகு காலம், அந்த காலம், இந்த காலம்லாம் இல்லாமல் எல்லாமே நல்ல காலம்தான். ஏன்னா நம்ம சாய்பாபாவோட குழந்தைங்களா இருக்கோம், அவருடைய நிழலில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், அவருடைய கண் அசைவுல தான் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். இதை நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்களை முடிவு பண்ணாதீங்க. ஒன்று, இந்த மாதிரி ராசி பலன் பார்த்து தள்ளி வைக்கிறதோ, இல்லை இன்னமும் நம்ம ஸ்டடி ஆகலை அப்படின்றதுக்காக தள்ளி வைக்கிறதோ இல்லாமல் உண்மையான காரணத்தை கண்டுபிடிங்க, அதை ஆராய்ச்சி பண்ணுங்க, அதை வந்து யோசிங்க, அதை பற்றி உங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷன் பண்ணுங்க. இல்லை உங்களுக்கு நல்ல ஒரு வெல்விஷர்ஸ், இல்லை அந்த ஃபீல்டில் ஏதாவது சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்டேயும் டிஸ்கஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு முடிவை எடுத்து அதற்கு தகுந்த மாதிரியான வாழ்க்கையை வாழ ஆரம்பிங்க. இதுதான் இப்போதைக்கு நம்ம செய்ய வேண்டிய விஷயம். இதை செய்யும் போது என்ன ஆகுது நீங்கள் நினைக்கிறீங்க? நீங்கள் செயல் புரியும் போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ப்ராக்டிக்கலான வாழ்க்கையில் வாழ்ந்து சாதிக்க போகிறீங்கன்னு. ஆனால் இன்னொரு விஷயமா அதில் இருக்குது, என்ன தெரியுமா? உங்கள் கர்மாக்கள், உங்கள் பாவங்கள் கழியுது, உங்கள் கவனங்கள் ஒரு பக்கமாக போகுது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் இன்றைக்கி ஒரு வீட்டில், உங்கள் வீட்டில் இருக்கீங்க, எந்த வேலையும் செய்யலை, உங்கள் மனசில் எந்த மாதிரியான எண்ணங்கள் ஓடுதுன்னு நினச்சி பார்த்துருக்கீங்களா?
என்னெல்லாம் ஓடும் தெரியுமா? எது எதெல்லாம் உங்களை விட்டு போச்சோ, எது எதெல்லாம் உங்ககிட்ட இருந்து கெட்டு போச்சோ, எது எதெல்லாம் உங்கள் மேலே வந்து ஒரு சேத்தவாரி பூசிச்சோ, இதை பற்றி மட்டும்தான் நீங்கள் திங்க் பண்ணுவீங்க. வேற எதை பற்றி திங்க் பண்ண மாட்டீங்க. எப்போ நீங்கள் தனியாக இருக்கும்போது. ஆனால் ஏதாவது ஒரு வேலை செய்யும்போது, ஓகேவா, ஏதாவது ஒரு வேலை, ஒரு ஆரோக்கியமான வேலை செய்யும்போது நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும். இப்போ நான் வாக் வாக்கிங் போனால் அடுத்தது என்ன பண்ணலான்னு தோணும். ஆனால் வாக்கிங் போகாமல் வீட்டில் இருந்தேன்னா ஏதாவது ஒரு விஷயம் நான் மொபைலை நோண்டுவேன், அப்படியே ஸ்க்ரால் பண்ண. இதெல்லாம் வந்து இப்போ இல்லை, இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் இதெல்லாம் சொல்கிறேன். எப்போ கண்ட்ரோல் பண்ணிட்டேன். ஃபோன் தேவைன்னா யூஸ் பண்ண, இல்லைன்னா யூஸ் பண்ணாத. அன்பே சாய் நம்பரை கூட வந்து நான் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ நான் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு two times three times afternoon டைமில் தான் நான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவேன். அதர்வைஸ் வந்து விஷ்ணு சாய் கிட்ட இருக்கும். முக்கியமான விஷயங்கள் எல்லாமே வந்து ஆடியோஸ் அனுப்பும்போது அவர் வந்து கேட்பாங்க, இப்படி தான் இருக்கும். ஆனால் நான் யூஸ் பண்ணுறதுன்றது ரொம்ப ரேரு. ஒரு நாளைக்கு ஒரு half an hour to one hour தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஆஃப்டர்நூன் ஹவர்ஸில் யூஸ் பண்ணுவேன். இல்லை மோஸ்ட்லி வந்து ஆஃப்டர் டென் டென் தேர்ட்டிக்கு மேலே நான் எப்போ இது பண்ணுறேன் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா திருப்பி திருப்பி நம்ம பார்க்கும்போது நமக்கு மைண்டு வந்து வேறு மாதிரி போயிடும். அப்போ என்ன ஆகுது, நம்ம பாசிட்டிவாக பேசுகிறோம், பட் நெகட்டிவிட்டியால் ஒரு டிஸ்கஷன் அங்கே வேண்டாம் அப்படின்னு நம்ம நம்ம நினைக்கிறோம். ஆனால் சில முக்கியமான பிரச்சனைகள் பதில் சொல்கிறோம், அது வேறு விஷயம். ஆனால் திருப்பி திருப்பி ஒரு பிரச்சனைகளை நம்ம பதில் சொன்ன பிரச்சனைகளை கூட திருப்பி திருப்பி சில சாரம் கேட்பாங்க. அப்போ அவங்களுக்கு தகுந்த மாதிரி என்னால் பதில் சொல்ல முடியாது. ஒரே பதில் தான், எப்பயுமே ஒரே பதில் தான். அந்த பதில் தான் அது நிரந்தரம் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அது வந்து தகுந்த மாதிரியான வாழ்க்கையை நம்ம வாழ பழகிட்டா, ஒரு மாற்றத்தை நமக்குள்ளே ஏற்படுத்திக்கிட்டா அத்தனை பிரச்சனைகளும் இங்கே சால்வ் ஆகுது, சால்வ் ஆகியே தீரும். ஓகேவா? அப்போ வந்து எந்த விஷயத்தையும் நாம் வந்து யோசித்து முடிவெடுத்துட்டா மறுபடியும் அதை நிறுத்தாமல் அது தொடர்ந்து செய்வதற்கு உண்டான முயற்சிகள் என்ன இருக்குதோ அதை நீங்கள் செய்யுங்க. ஏன்னா அது செய்யும்போது உங்கள் வாழ்க்கையும் உயரும், கடவுளோட அற்புதமும் கிடைக்கும், கடவுள் உங்கள் கூடவே இருப்பதையும் நீங்கள் நிச்சயமாக உணர்வீர்கள். இது வந்து ஏதாவது சந்தேகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது மாதிரி தான் பல விஷயங்களை நம்ம தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கிறோம். ஏன் போராடுறவங்க கடைசி வரைக்கும் போராடிட்டு இருக்காங்க, தோல்விகள் ஏன் ஏன் அவங்க வந்து சந்திக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா அவங்களோட போராட்டம் எப்படி இருக்குதுன்னா எதுவுமே முறைப்படுத்தப்படலை, ஒரு ப்ரொசீஜருக்குள்ளே கொண்டு வரல.
ஓகே, இப்போ வந்து என்னென்னா, எங்கே இருந்து ஆரம்பிக்கணுமோ அங்கே இருந்து ஆரம்பிக்கலை, எங்கே முடிக்கணுமோ அங்கே இருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ முடிக்க வேண்டிய விஷயத்தை வந்து ஆரம்பிக்கிற இடத்த சரியாக இருந்தால் தான் அந்த முடிக்க வேண்டிய இடம் கரெக்டாக வரும். ஆனால் ஆரம்பிக்கிறத முடிவை நோக்கி ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஒன்று ஒன்றா பார்க்கணும், ஒன்று ஒன்றா அனுபவத்தை கற்றுக்கணும். ஒரு ஒரு விஷயத்தை கடக்கும் போதும் அதில் இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகளை, அதில் இருக்கக்கூடிய அனுபவத்தை நாம் உணர்ந்தால் மட்டும்தான் நமக்கு நல்ல ஒரு அனுபவம் நம்ம வாழ்க்கையில் கிடைக்கும். அது ரொம்ப முக்கியமான விஷயங்கள். அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்கள். முதல்ல முயற்சி பண்ணுங்கள். எடுத்தவொடனே களத்தில் இறங்க வேண்டாம். ஒரு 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 விஷயத்தை பார்க்குறீங்கன்னா, ஒரு கள ஒரு களத்தை பார்க்குறீங்கன்னா உடனே டக்குன்னு இறங்க வேண்டாம். முதல்ல ஆராய்ச்சி பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து எப்படி இருக்குது, என்ன இருக்குது, சுற்றி முற்றியும் பார்க்கணும். ஏன்னா நம்ம கவனமே இல்லை. ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா கூட மொபைலை நோண்டிக்கிட்டே போகிறோம், எதிரில் வரவன் இடிச்சிட்டு போகிறான். இதெல்லாம் நடக்குது, இதெல்லாம் கேஷுவலாக நடக்குது. ஸோ கவனம் எங்கே இருக்குதோ அங்கே தான் மனசு இருக்கும். அப்போ வேலையில் கவனம் இல்லை அப்படின்னா மனசு எங்கேயோ போய் சுற்றிக்கிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். அப்போது நம்ம வேலையில் ஏன் இப்போ வரைக்கும் நம்ம ஜெயிக்கலைன்னா ஒரே விஷயம், கவனங்கள் எதுவுமே இல்லை. ஸோ ஆன்மீகம் அப்படின்றது என்னன்னு தெரியல, கடவுள்ன்றது என்னன்னு தெரியல, ஸோ வாழ்க்கையில் இருக்கக்கூடிய போராட்டம் என்னன்றது தெரியல, அந்த போராட்டத்தை எங்கே இருந்து ஆரம்பிக்குதுன்றது தெரியல. ஆனால் எல்லா விஷயத்தையும் நாம் நல்லபடியாக வரணும்னு மட்டும்தான் நினைக்கிறோம். அதற்கு உண்டான ஆயத்த பணிகள் என்ன இருக்குதுன்றது இப்போ வரைக்கும் உங்களால் புரிஞ்சிக்க முடியல. அப்போ எல்லா விஷயத்தையும் புரிஞ்சு செயல்படும் போது தான் கடவுளுடைய அந்த அற்புதமான சக்தி நம்மளை எப்படி வழி நடத்துது அப்படின்றது தெரியும். இல்லைன்னா சக்தி தெரியாது. நிறைய பேருக்கு சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? எனக்கு சந்தேகமாக இருக்குது, கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்னு. ஸோ கடவுள் இருக்கிறாருன்னா எதை வச்சு அவர் இருக்கிறான்னு நான் ஃபீல் பண்ணுறது, இல்லைன்னா இப்படி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். அப்போ இல்லைன்னா நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்கன்னா, ஆமாம், நான் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தை, சாரி, நான் என்னுடைய வேண்டுதல் எதையுமே அவர் நிறைவேற்றலை, அதனால கடவுள் இல்லை. இதுதான் நிறைய பேருடைய ஆன்சராக இருக்குது. ஏன் கடவுள் இல்லை அப்படின்னு கேட்டால், நான் அத்தனை வேண்டுதல் வச்சேன், இப்போ வரைக்கும் கடவுள் நிறைவேற்றலை, அப்போ கடவுள் இல்லை தானே அர்த்தம். இந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் இவங்க தெளிவாக சொல்கிறாங்க. ஆனால் வேற எந்த ஒரு விஷயத்தையும் இவங்க தெளிவாக சொல்லலை. இதான் பிரச்சனையே. அப்போ இது வரைக்கும் நாம் எவ்வளோ தவறுகள் செஞ்சுருக்கோம், எதை எதை தாண்டி இருக்கோம், எதை எதை தாண்டலை, இன்னும் எதை ஆரம்பிக்காமல் இருக்கோம், இதை எல்லாத்தையும் ஒரு தடவை யோசிச்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், உங்களுக்கு மிகப்பெரிய ப்ராப்ளமாக இருக்கலாம், தீர்க்கவே முடியாத ஒரு ப்ராப்ளமாக கூட இருக்கலாம். ஆனால் இப்போ நான் சொல்கிற இந்த பிரச்சனையை உங்களால் நூற்றுக்கு நூறு தீர்க்க முடியும்.
குடும்பத்தில் வந்து பல வருஷம் இருக்கக்கூடிய பிரச்சனை. ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க, கிட்டத்தட்ட எட்டு வருஷமாக பிரச்சனை இருக்குதுப்பா, நான் போகாத கோயில் இல்லை, போகாத பண்ணாத வேண்டுதல் இல்லை, எல்லா வேண்டுதலையும் நான் சரி பண்ணிட்டேன். எல் எவ்வளவோ காசு செலவாச்சு கோயில் கொலைன்னு சொல்லி. ஒரு இடத்துல நான் பூஜை ரூமையே பூட்டி வைக்கக்கூடிய நிலைக்கு நான் வந்துட்டேன். ஆனால் என்னோட பிரச்சனைகள் இப்படி இருக்குது அப்படின்னு. சரி, ஓகே, இவங்க இவ்வளோ தூரம் சொல்கிறாங்க. ஏன்னா கடவுளை வந்து குறை சொல்லும்போது நம்ம கொஞ்சம் கவனிக்கணும் அந்த இடத்துல. ஏன்னா கடவுளும் முக்கியம், அதை தாண்டி கடவுள் மேலே நம்பிக்கை வச்சிருக்கக்கூடிய உண்மையானவர்களும் நமக்கு முக்கியம். ஓகேவா? ஏன்னா கெட்டவர்கள் யாரும் கடவுள் கைவிட்டதாக சொல்ல மாட்டாங்க. ஆனால் நல்லவர்கள் தான் கடவுள் கைவிட்டதாக சொல்லுவாங்க. இது வந்து நான் நிறைய என் லைஃப்பில் பார்த்துருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வந்து ஒரு சில விஷயத்த வந்து சொல்லணும், நம்ம உண்மையாக இருப்போம். ஆனால் திடீர்னு நம்ம வந்து வேண்டான்னு சொல்லி போகிற மனிதர்களும் இங்கே நிறைய எக்கச்சக்கமாக இருக்காங்க. அது சொ சொல்லவே முடியாது, அவ்வளோ பெரிய இதெல்லாம் இருக்கும், நம்ம எதிரே பார்த்துருக்க மாட்டோம். ஓகே, இங்கே நிறைய விஷயங்கள் வந்து பெண்களும் சரி ஆண்களும் சரி, பெண்களை விட ஆண்களோட கண்ணீர் கதை இப்போ ஓவராக இருக்குது. உண்மையில சொல்லணும்னா நான் இப்படிலாம் வந்து இருந்த சாய்ராம் அவ்வளோ தூரம் பார்த்துக்கிட்டேன், ஆனால் கடைசியில் வந்து ஒரே நாளில் எல்லாமே முடிஞ்ச மாதிரி என் வாழ்க்கையே முடிச்சுட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்கன்னு சொல்லக்கூடிய அழுகிற கதறி அழக்கூடிய ஆண்களையும் நான் பார்த்துட்ருக்கேன். ஸோ இன்னும் ரெண்டு மூணு பேர் நம்ம ஆஃபீஸ்க்கே வர வச்சு நான் பேசியும் இருக்கேன் நான். ஏன்னா அவங்க நிலைமை அவ்வளோ மோசமாக இருக்குது. ஸோ நல்லவர்கள் தான் அழுகிறாங்க, நல்லவர்கள் தான் அந்த வலி இருக்குது, நல்லவர்களுக்கு தான் அந்த பயமும் அந்த பதட்டமும் எல்லாமுமா இருக்குது. கெட்டவர்கள் அப்படி இருக்கிறது கிடையாது. ஏன்னா அவங்க வேலை வராங்க போகிறாங்க முடிக்கிறாங்க, ஓகே, சந்தோஷமாக இருக்கட்டும், தப்பு கிடையாது. அப்போ பிரச்சனைகள் எங்கே இருக்குது அப்படின்னும் போது அந்த அம்மா எட்டு பத்து வருஷம் அந்த பிரச்சனைகள் இருக்குதுன்னு சொல்லும்போது பிரச்சனைகள் எங்கே இருக்குது, எங்கே இருந்து ஸ்டார்ட் ஆகுது, அதுதான் விஷயங்கள். அப்போ வந்து அவங்கள வந்து பேச விட்டு அதுக்கப்புறம் நம்ம இங்கேருந்து ஆரம்பிங்க இங்கேருந்து ஆரம்பிங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்டேஜ் பிரச்சனை வந்து தீர்ந்துருச்சு தம்பி, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்னு. அவங்க வந்து இங்கே இதில் இருக்காங்க, பொள்ளாச்சியில் இருக்காங்க. ஒரு பெரிய ஃபேமிலி அவங்க, ஓகேவா, பெரிய ஃபேமிலி, கிட்டத்தட்ட ஒரு ஒரு எட்டு பத்து பேர் பக்கமாக இருக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேர் இருக்கும்போதே ஏகப்பட்ட பிரச்சனை, ஏகப்பட்ட பஞ்சாயத்து. ஸோ எட்டு பத்து பேர்னா சொல்லுங்க எவ்வளோ பெரிய இதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களும் அடிப்படை எங்கே இருந்து ஆரம்பமாகுது, அதுதான் மெயினான விஷயம். குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் உனக்கு என்ன பிரச்சனை? அப்போ உனக்கும் அந்த ப்ராப்ளத்துக்கும் நீ எங்கே ரிலேட் ஆகிருக்க? ஆனால் சில விஷயங்கள் ஒரு ப்ராப்ளத்துக்கும் ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கும் நான் நமக்கும் அது தனிப்பட்ட ஒருவனுக்கு ரிலேட் ஆகாது. ஆனால் இவன் அந்த பிரச்சனை, இவன் வந்து ஒரு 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 மனுஷனை வச்சுக்கோங்க, இவன் வந்து குடும்பம், இந்த இந்த குடும்ப பிரச்சனைக்கும் இவனுக்கும் இப்படி இருக்கும். ஏன்னா இவன் சொல்லுவான் அடிக்கடி எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது இருக்குன்னு சொல்லுவான். ஆனால் இவனுக்கும் இந்த குடும்பத்துக்கு அந்த அந்த ப்ராப்ளத்துக்கு சம்மந்தமே இருக்காது. இவன் என்ன பண்ணுவான், இவ எல்லாமே இவனுக்காக தான் வந்தது மாதிரி இவனா ஒரு கற்பனை குதிரையை தட்டி விடுவான்.
இவனா ஒரு கற்பனை குதிரையை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தட்டி விடுவான். அப்போ அவன் என்ன நினைக்கிறான், இந்த பிரச்சனை இது எனக்கானது, இந்த பிரச்சனை என்னால் தீர்க்க முடியாது, இந்த பிரச்சனை என்னை கொல்லும், இந்த பிரச்சனை தான் என்னை விஷத்தை இது ஒரு இது எப்படின்னா சாகடிக்கக்கூடிய ஒரு விஷமாக இந்த பிரச்சனை எனக்கு இருக்கும், இந்த மாதிரியான கணக்கு. அப்போது இதுக்கும் உனக்கும் இதுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நீ பாட்டுக்கும் வேலையை பாருன்னா சில பேர் ஓகே பண்ணுறாங்க. ஆனால் பல பேர் அப்படிலாம் இல்லை. அது எப்படிங்க அது அது எப்படி அப்படி அது எப்படின்னா நிறைய பேர் கேட்கக்கூடிய எப்படியாவது முடிக்கணும், அது எப்படியாவது முடிக்கணும், நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல, இந்த மாதிரி உங்கள் வாயில் வந்துடுச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக சரி அடுத்த கட்டத்துக்கு போக மாட்டீங்கன்னு. எப்படியாவது முடித்தா போதும்னு நினைக்கிறீங்க, எப்படி முடிக்கிறதுன்னு தெரியலன்னு சொல்கிறீங்க. அப்படின்னா அந்த ப்ராப்ளத்தை நீங்கள் டீப்பாக நீங்கள் போகலை, அந்த ப்ராப்ளத்தை புரிஞ்சிக்கலை. ஸோ ப்ராப்ளத்தை புரிஞ்சுக்கிட்டவனுக்கு எப்படிப்பட்ட வழிகளை கடவுள் கொடுப்பாருன்னு தெரியும். அவன் அந்த வழியில் அவன் போயிட்டான் அப்படின்னா அவனோட பிரச்சனைகள் வந்து எல்லாமே தீரும். ஆனால் இவன் ப்ராப்ளத்தை பார்த்து பயப்படுறான், இல்லை ப்ராப்ளத்தை புரிஞ்சிக்காமல் இருக்கான், ப்ராப்ளம் கிட்ட வந்தால் ஓடி போகிறான். ப்ராப்ளம் வரட்டும் பார்த்துக்கலாம், நம்மளால் சரி பண்ண முடியும்னு நிற்கலை, ஒன்றும் அலட்சியப்படுத்துகிறான், இல்லை பயப்படுறான். இந்த ரெண்டுமே செய்கிறதால தான் இவனோட வாழ்க்கையில் எதையுமே பண்ண முடியாமல் போகுது. கடைசியில் கடவுள் சரியில்லை, கடவுளுக்கு கண்ணு இல்லை, கடவுளுக்கு காது இல்லை, கடவுளுக்கு மூக்கு இல்லை, அப்போது கிரகம் சரியில்லை. எது பாருங்கள், நிறைய பாருங்கள், கிரகம் சரியில்லை, கட்டம் சரியில்லை, அது சரியில்லை, வீடு சரியில்லை, வாசம் சரியில்லை, தொழில் சரியில்லை, வியாபாரம் சரியில்லை, நேரம் சரியில்லை, மா மாமியார் சரியில்லை, மாமனார் சரியில்லை, எதிர் வீட்டுக்காரன் சரியில்லை, பக்கத்து வீட்டுக்காரன் சரியில்லை, வேலை செய்கிற பாஸ் சரியில்லை, வேலைக்கு வைக்கிற லேடி சரியில்லை. இதெல்லாம் ஒரு ஒரு அம்மா சொல்கிறாங்க, நான் ஒரு ஒருத்தவங்க வேலைக்கு வச்சேன்ப்பா, அவங்க வந்ததுலேருந்து என் வீடு விளங்கலை, அவங்களுக்கும் இவங்களுக்கு என்ன சம்மந்தம்? சைரா, என் உயிரின் உயிரானவர்களே, உங்களுடைய வாழ்த்துக்கள் என் வாழ்க்கையில் மிக பெரிய அடுத்த கட்டத்துக்கு நகர்வுகளுக்கு உண்டான விஷயமா இந்த பர்த்டேன்னு எனக்கு இருந்திருக்கு. இதை வந்து ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது இந்த டே பொறுத்த வரைக்கும். ஸோ எனக்கு பொறுத்த வரைக்கும் எந்த பர்த்டேவும் நான் பெருசாக கொண்டாடினது கிடையாது. பட் அன்பேசாயில் நான் கொண்டாடலை. நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தையும் என்கிட்ட சொல்லும்போது அதை நான் ஃபீல் பண்ணேன். அந்த எமோஷ்னல் சம்டைம்ஸு, சம்டைம்ஸ் ஹாப்பியான மூமெண்ட்டு, சம்டைம்ஸ் நம்பிக்கை, இது எல்லாமே கலந்து இன்றைக்கி இந்த பர்த்டே இருந்தது. ஸோ ரொம்ப மிக சிறப்பான ஒரு நாளாக சாய்ப்பா வந்து உங்கள் மூலமாக எனக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்காக நான் சாய்ப்பா சார்பாக.